மருதநாயகம் இந்த பெயரைப் போலவே இந்த பெயரின் பின்னால் உள்ள சரித்திரமும் சற்றே வித்தியாசமானது. மருதநாயகம் எனும் ஒற்றை பெயர் திரையுலகிலும் சரி, இந்தியர்களின் விடுதலை வரலாற்றிலும் சரி ஒரு கலக்கு கலக்கிக் கொண்டிருக்கும் வீரத்தின் அடையாளம். மருதநாயகம் பிள்ளை என்று அழைக்கப்பட்ட முகமது யூசுப் கான் சிவகங்கை அருகே உள்ள பனையூர் என்ற கிராமத்தில் சைவ வெள்ளாளர் குடும்பத்தில் 1725ஆம் ஆண்டு பிறந்து வளர்ந்துள்ளார். இவர் இளம் வயதிலேயே தனது பெற்றோரை இழந்ததால் தனது சொந்த கிராமத்தை விட்டு வெளியேறினார். பின்னர் தனது தற்காப்பு கலை மாஸ்டருடன் சேர்ந்து வாழ்ந்து இஸ்லாத்திற்கு மாறினார். பாண்டிச்சேரியில் பிரெஞ்சு கவர்னர் ஜாக்வெஸ்லாவிடம் பணியாற்றினார். அவர் பாண்டிச்சேரியை விட்டு தஞ்சைக்கு வந்து தஞ்சை இராணுவத்தில் சிப்பாயாக படை வீரனாக சேர்க்கப்பட்டார். யூசுப் கான் இளமை காலத்தில் பிரெஞ்சுக்காரர்களின் படையில் வேலை பார்க்கும் போதே இவர் தமிழ், பிரெஞ்சு.